ஆரம்பிங்க.
இல்ல நீங்க ஆரம்பி.
நீங்க நீங்க
நீங்க இப்பவே சண்டை வேணாம், ஆரம்பி.
இல்ல நீங்களே ஆரம்பிங்க. பெண்கள் முதலிடம், நீங்களே ஆரம்பிங்க. இல்ல இல்ல பரவாயில்ல, நானே ஆரம்பிக்கிறேன்.
ஹாய்
இல்ல பரவாயில்ல, நானே நானே இல்ல வேண்டாம், நீங்களே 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 ஆரம்பிங்க.
ஆரம்பி.
இல்ல கரெக்டா இருக்கும்.
வீடியோ பார்க்கிறேன், எல்லாரும் கெட்ட வார்த்தையில கேட்பேன்.
இல்ல கரெக்டா இருக்கும். பெண்கள் தான் ஃபர்ஸ்ட். கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். நீங்களே நீங்களே. இல்ல பரவாயில்ல. ஓகே, ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க பிரியங்கா எஸ்ஆர்கே மதன். ஸோ இன் Priyanka SRK Madan Priyanka.
இல்ல SRK Madan, SRK Madan
இன்னைக்கு செமையான ஒரு வீடியோ பண்ணலான்ட்டு இருந்தோம். என்னன்னா லவ் ஸ்டோரி போடுறோம், எல்லாமே போடுறோம். பட் லவ்க்கு அப்புறம் இந்த மேரேஜ்னு ஒரு லைஃப் போகும்போது நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ அதில் முக்கியமான சில பல பிரச்சனை நமக்கும் இருக்கும், அவங்களுக்கும் இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்றத டிபேட் பண்ணி பார்த்துடலாம், சண்டை போட்டு பார்த்துடலாம்
சண்டைக்கு
சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
ஆ அப்படின்ற மாதிரி நாங்கள் டெய்லியும் நிறைய பிரச்சனை வருது. ஸோ அது என்னன்றத ரொம்ப ஆனந்தமா இருக்கும் அப்படி ரொம்ப அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க.
கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஏதோ நாங்க டெய்லி அப்படியே. ஆமா
ஸோ அப்படிலாம் கிடையாது, எல்லா லைஃப்லையும் சண்டைன்றது இருக்கு. பட் அதில் முக்கியமான காமனாக இப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரிச்சும் சரி, நம்ம பார்க்குற கப்புள்ஸும் சரி, நிறைய சண்டைகள் இருக்கு. ஸோ முக்கியமான சில பல ஒரு கேள்விகள் எனக்குள்ள இருக்கு. அதை வந்து இப்படி கேட்டாதான் இவங்கள்ட்ட என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், சண்டை போட்டு பார்த்துடலாம் எது ஜெயிக்குது அப்படின்றக்காக. ஸோ உங்களுக்கு ஏதாவது தாட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா
இப்போ வாங்க ஃபைட் நம்பர் ஒன்.
ஆமா வாங்க
சரி, என்னோட ஒரு முதல் கேள்வி, அதாவது இப்போ நான் வந்து மேரேஜ் பண்ணிட்டேன்.
கேளு. சரி
மேரேஜுக்கு முன்னாடி எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க.
சரி.
School friends, college friends, girl ஃப்ரெண்ட்ஸும் இருந்தாங்க. அதாவது கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்னா கேர்ளில் ஃப்ரெண்டு
மேடம் இது ஆக்ஷன் மேடம். இவனை பத்தி இவன் பயங்கரமான ஆளு மேடம்.
அப்படிலாம் இருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகக்கூடாது, அட்லீஸ்ட் ரோட்ல எங்கேயாவது பார்த்தா கூட அந்த பொ ஒரு பொண்ணாக இருந்தால் கூட நான் ஸ்மைல் கூட பண்ணக்கூடாது இப்படின்றது எந்த விதத்தில் நான்
ஆக்சுவலா இந்த இடத்துல நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும். நான் ரோட்ல எந்த ஃப்ரெண்டை பார்த்தாலும் ஸ்பைன் பண்ண வேணாம்னு சொன்னதே கிடையாது. அவங்க வந்து பேசுனா நீ பேசு, பசங்க கிட்ட பேசுறதுக்கு நான் எதுவும் சொல்லலை. ஒரு பொண்ணை பாக்குறப்போ அந்த பொண்ணா வந்து பேசுனா நீ பேசுன்னு தான் நான் சொன்னேன். நீ போய் பேசக்கூடாதுன்னு நான் சொன்னேனா?
நல்லா கேட்டுக்கணும். டிமார்ட் நாங்கள் ரீசெண்டாக போயிருந்தோம். அதாவது அதான் நியாயமா அதான் நியாயமா பேசணும்.
அதே டிமார்ட் தான் நானும் சொல்றேன். நீங்க மட்டும் இங்க இருந்துட்டு அந்த பொண்ணு என் கூட படிச்சா நான் போய் பேசட்டா அப்படின்னு கேட்கறது வந்து கொஞ்சம் கூட நியாயம் இல்லை.
இல்லை நான் என்ன சொல்றேன்,
அந்த பொண்ணு உங்களை பார்த்துட்டு ஹாய் மதர் அப்படின்னு சொன்னா நீங்களும் ஹாய் அப்படின்னு சொல்லலாம், அவ்வளவுதான்.
இல்லை இப்போதான் இவங்க இப்போதான் ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதாவது இவங்க போய் ஒரு ஸ்மைல் பண்றதுனாலே பேசினா உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னாங்க. ஒரு டிமார்ட்டுக்கு போறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறோம், அட்லீஸ்ட் பல வருஷம் கழிச்சு பார்த்த ஃப்ரெண்டை ஒரு ஹாய் கூட சொல்லக்கூடாதுன்னா,
அந்த ஃப்ரெண்டுக்கு உங்களை ஞாபகம் இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க போய் பேசணும்?
நம்பர் நம்மகிட்ட கான்டாக்ட் நம்பர் இருக்கா, வீடு தெரியுமா, அவங்க வீட்டு போய் பத்திரிக்கைலாம் வச்சு கல்யாணத்துக்குலாம் வந்தாங்களா, ஆனா
ஆஹ் கல்யாணத்துல வந்தாங்களா டிமார்ட்ல போயிட்டு பார்த்தா வந்து பேச மாட்டாங்களாம்.
அவங்க பார்த்தாங்களாம் கூட எனக்கு தெரியாது.
அப்புறம் எதுக்கு நீங்க போய் பேசணும்னு நான் கேக்குறேன்.
அட்லீஸ்ட் ஒரு ஹாய் கூட சொல்லக்கூடாதுன்னா என்ன இது?
அவங்க வந்து பேசுனா நீங்க பேசுங்க, நீங்க ஏன் போய் எதுக்கு பேசுறீங்க?
அப்ப இத்தனை வருஷம் பழகின பழக்கத்துக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் விட்டு நாங்க.
அப்படியே நீங்க அப்படியே விட்டுட்ட மாதிரி பேசக்கூடாது, சரியா?
சரிப்பா, இதோ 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 விடுங்க.
ஆ விட்டுங்க. இது யார் ஜெயிச்சா?
கல்யாண கல்யாணம் இதெல்லாம் யார் ஜெயிச்சா அது அவங்களே சொல்லுவாங்க, நம்ம கமெண்ட்ல பாத்துக்கலாம். ஆனா என்னோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது வந்து ரொம்ப ஒரு காமனா இருக்கு எல்லாருக்குமே. அதாவது பொண்ணுங்க பொண்ணுங்கன்றதை விட பசங்கிட்டே பேசக்கூடாதுன்னு தான் சொல்றாங்க. அது பிரச்சனைகள்லாம் இருக்கு. சரி, நெக்ஸ்ட் நீங்க கேளுங்க.
என்ன எனக்கு ஆக்சுவலா இந்த டாபிக் எடுத்தது நீங்க தான். உங்களுக்கு என்கிட்ட நிறைய கேள்வி இருக்குன்னு சொல்றீங்க. நீங்களே என்கிட்ட கேள்வி கேளுங்க கேளுங்க கேளுங்க.
எனக்கு என்னங்க பிரச்சனை? நீங்க தாங்க சொல்லணும். உங்களோட பிரச்சனையும் சேர்த்தா இங்க பேச வந்திருக்கோம். சும்மா நான் மட்டும் சண்டை போடுறது வந்தேன்னா நான் தனியா வீடியோ போட்டு போயிருவேனே.
எனக்கு என்ன எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
உங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
எனக்கு என்ன பிரச்சனை?
அதாவது பிஃபோர் மேரேஜ் After Marriage உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நீங்க என்ன சொன்னதே இல்லை. எனக்கு வந்து பிரச்சனையே இல்லப்பா, வீட்டுல டெய்லி ஒரு பிரச்சனை பண்றீங்கல்ல.
நீங்க பண்றதுதான் எனக்கு பிரச்சனை.
சரி, அது என்ன பிரச்சனை சொல்லுங்க. என்ன உங்களை நாங்க அதாவது உங்களோட லைஃப்ல பிஃபோர் மேரேஜ் நீங்க என்ன பண்ணீங்க, After Marriage உங்களை என்ன நான் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி தடுக்கிறேன்றதை சொல்லுங்க.
நீங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுக்கு இங்க என்ன இருக்கு? எங்க ஊர்ல இருந்தா நான் அங்க போவேன் இங்க போவேன். என்ன ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுக்கு யாருக்கா? இங்க எங்க இருக்கு எனக்கு ஆளு?
எல்லா ஊர்லயும்
இங்க யார் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்?
என்ன ஆளா?
யாருமே இல்ல. எனக்கு இங்க எங்க ஆள் இருக்கு?
என்ன ஆளு?
யார் கூட நான் சுத்துவேன்? யார் கூட வெளியே போவேன்? யார் கூட பேசுவேன்? யார் கூட கடலை போடுவேன்? பீச்சுக்கு போனா யார் கூட போவேன்? வெளியே சினிமாக்கு போனா யார் கூட போவேன்? இங்க ஒரு மால் இருக்கா? சரி, ஏதோ ஒரு மால் இருக்கு, அந்த மாலுக்கு போனா யார் கூட போவேன்?
இல்ல, உங்க பிரச்சனை என்னன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஆள் வேணும். பீச்சுக்கு போற ஆளு, கடலை போற ஆளு, போன் பேசுற ஆளு.
எல்லாத்துக்கும் எனக்கு அங்க ஒரே ஆளு தான். கூட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அங்க சுத்துறதுக்கு. இங்க எனக்கு கூட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க சுத்துறதுக்கு.
உங்களுக்கும் ஃப்ரெண்ட் இருந்தாங்களா? யாரு?
ஆமா, ஹலோ, எனக்கும் ஆள் ஃப்ரெண்டு சிஸ்டர் சுத்த இருக்காங்களா?
எந்த ஆளு?
நாங்களும் படத்துக்கு போயிருக்கோம்.
எந்த ஆளு
என்ன என்ன என் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் உங்களுக்கு தெரியாதா?
தெரியாதுப்பா.
தெரியும்ல.
தெரியல. சொல்லுங்க, பேரெல்லாம் சொல்லுங்க. ஏன் வேணாங்க
ஆஹ் பேர்லாம் நான் சொல்ல விரும்பல. எனக்கும் அங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, அவங்க கூட சேர்ந்து சுத்துவேன்.
சரிங்களா? அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் முதல் விஷயம் இந்த ஃப்ரெண்ட்ஸுகளை வந்து நம்ம தவிர்க்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனாலே வீட்டில் நிறைய பிரச்சனை வருங்க, அதிக பிரச்சனை நூற்றுல.
ஆமா, ஏ கரெக்டா. நான் வேலைக்கு போறப்போ நான் ரெண்டு மணிக்கு வேலைக்கு போறேன் அப்படின்னா இவரை நான் டிராப் பண்ணணும். என்ன வண்டியில தனியாக விட மாட்டாங்க. ஏன்னா நான் போய் விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு என்ன வண்டியை விடுறதுல இவரை கொண்டு போய் டிராப் பண்ணுவாரு. ரெண்டு மணிக்கு எனக்கு டியூட்டி டைமிங்னா ஒன்னே முக்காலுக்கு ஃப்ரெண்டு கிட்ட இருந்து ஃபோன் வரும், மச்சான் அங்க போகணும் இங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சரி அவங்க கூப்பிடுறாங்க கிளம்புறேன், போய் நான் விட்டுட்டு போயிடுறேன். அங்க ரெண்டு அங்க ரெண்டு மணிக்கு நான் ஒன்னே முக்காலுக்கே அங்க போய் நான் உட்காந்துக்கணும்.
எஸ், ஆமா, படம் இப்போ பட டைமிங் வந்து தேட்டர்ல அவங்க இஷ்டப்படி தான் வைப்பாங்க.
சொல்லுங்க என்ன ஆமா? ஏன் நான் ரெண்டு மணிக்கு வேலைக்கு விட்டு ஈவினிங் ஷோ போக வேண்டியதானே?
நம்ம போ போயிருக்கலாம். இருந்து இருந்தாலும் நமக்கு இந்த வெயில் அடிக்கும் போது சரி கொஞ்சம்
போயிருக்கலாம். சாயங்காலம் எங்க வெயில் அடிக்குது? மத்தியானம் தான் வெயில் அடிக்குது.
மதியம் ரெண்டு மணிக்கு தான் நாங்க போயிருக்கோம்.
ஹலோ, ரெண்டு மணிக்கு எனக்கு வேலை, நீங்க ஒன்றரை மணிக்கு போகணும்னு என்ன கொண்டு ஒன்றரை மணிக்கு கொண்டு போய் விடுறீங்க.
ஆமா, ஒன்றரை மணிக்கு தாங்க வெயில் அடிக்குது. ஒன்றரை மணிக்கு தாங்க வெயில் அடிக்குது.
ஆஹ் அப்ப போக வேணாம், அப்ப வீட்டுல இருக்கணும்ல. சாயங்காலம் மேல போக வேண்டியதானே?
அது அது எங்களோட விருப்பம் இல்லைங்க, எங்களுக்கு தோன்றதை நாங்க பண்ணக்கூடாதா?
அப்புறம் நீங்க கல்யாணமே பண்ண ஃப்ரெண்டோட சுத்திட்டு இருக்க வேண்டியதானே?
இப்படி படத்துக்கு போறதுக்காக நாங்க கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னா அது எந்த விதத்துல லாஜிக்னு எங்களுக்கு தெரியல.
கல்யாணம் பண்ணிட்டா ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி பார்க்கணும்.
பொண்டாட்டியை பார்த்தனால தானே கல்யாணமே பண்ணியிருக்கோம்.
ஏ இது மென்டல் மாதிரி பேசக்கூடாது நீங்க.
இல்ல, நாங்க மென்டல் மாதிரிலாம் பேசுங்க. நீங்க பார்த்து கல்யாணம் பண்ணணும். நீங்க பொண்டாட்டியை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணி பார்த்தனால தானே கல்யாணம் பண்ணியிருக்கோம்.
அந்த பொண்டாட்டிக்கு முன்னாடி எங்க ஃப்ரெண்டு வந்துருச்சுலனா, அதனால இப்ப நீங்க என்ன பண்றீங்க?
இப்போ ஆக்சுவலி
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா இன்னும் எனக்கு அஞ்சு வருஷமா தான் தெரியும், ஆனா அவன் எனக்கு சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டு அப்படின்றீங்க ஒரே வார்த்தையில.
நான் என்ன சொல்றேன்னா ஆக்சுவலி என்னன்னா,
இது இன்னொன்னு, உன்னை கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு காரணமே வந்து அவன் இல்லைன்னா கல்யாணம் நடந்திருக்குமா அப்படின்ற ஒரு ரீசன் வேற வந்துருது இடையில.
ஐயோ சரி வேற
கல்யாணமும் பண்ணி வைப்பாங்க அவங்க, பிரிக்கிறதும் அவங்கதான், கல்யாணம் பண்ணி வைக்கிறதும் அவங்க, கடைசியில வாடா அவன் கிடக்கு அப்படின்னு கூட்டு போறதும் அவங்கதான்.
அதாவது
ஆ சொல்லுங்க.
என்ன, அதாவது டிபேட்ல பெரிய பிரச்சனை என்னன்னா, நிறைய எவ்வளோ பிரச்சனை வந்துருக்கும், காசு வெளியே போகிறது. ஆனால் முக்கியமான பெரிய ஒரு பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா, ஃபைனான்ஸ் கூட நம்ம எதாவது பார்த்துடலாம். ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பிரச்சனை தான் நிறைய பெரிய பிரச்சனை. இங்கே வீட்டில இருந்து நம்ம வாசல் தாண்டி இன்னொரு வீட்டு இன்னொரு பையன் வீட்டுக்கு போறக்குள்ள இங்கே நம்ம அந்த ஒரு பாகிஸ்தான் பார்டர் தாண்டுற மாதிரி ஐயோ பார்த்துருவாங்களோ, ஐயோ ஒட்டிடுவாங்களோ, ஐயோ பட்டிடுவாங்களோன்ற பயத்திலேயே நம்ம வந்து வீட்டிலேயே இருக்க வேண்டியதாக இருக்கு. அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு அதெல்லாம் நிறைய வாட்டி.
அப்படி எத்தனை டைம் நீங்க வீட்டுல இருந்தீங்க?
நேற்று கூட நான் வெளியே போகலங்க, வீட்டிலே தாங்க இருந்திருக்கேன். நேற்று கூட நான் வெளியே போகல, நேற்று வெளியே போகல, நான் முந்தா நேரத்தும் போகல. அவங்க நோட் பண்ணாதான் இல்லை கூட தெரியல, அவங்க நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. பண்ணி இந்த டிபேட் வச்ச காரணம் இதாங்க, அவங்க நோட்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் மூணு நாளாக வெளியே போகல, மூணு நாளாக போகல, மூணு நாளாக நான் வெளியே போகல, யார்ட்டையும் நான் பேசவும் இல்லை, நான் வெளியும் போகல, மூணு நாளாக நான் போகல.
நேத்து வெளியே போகல. ஹலோ, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
நல்லா யோசிச்சு பாருங்க.
நேத்து நீங்க போகல.
நேற்று நான் வெளி
ஆஹ் இன்னொரு மேட்ரு, இவர் வெளியே தான் போகல, ஆனா அந்த போன் இருக்கே போனு,
பப்ஜி கூட வீட்டுல இருந்து ஆடக்கூடாதுன்னா அப்படி என்ன ஃப்ரீடம் நமக்கு காந்தி தாத்தா வாங்கி கொடுத்தாரு?
அதுக்கு நீங்க வெளியவே போயிருக்கலாமே. வீட்டுல
காந்திஜி இந்தியா ஃப்ரீடம் வாங்கி கொடுத்தாருங்க. எனக்கு பப்ஜி விளையாட மட்டும் ஃப்ரீடம் கிடைக்க மாட்டேங்க. அப்போ ஒரு பப்ஜி,
பப்ஜி தான், ஆனா அதுக்கு நேரங்காலம் இருக்குல்ல,
ஓ அதாவது பப்ஜியை பேன் பண்ணி இப்பதான் ஆறு மணி நேரம் ஆடலாம்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் கூட ஆடக்கூடாது. ஆனா மேடம் வந்து ஏஸ் போகணும் பப்ஜியில, அதுக்கு நாங்க கூட நிக்கணும். இது ஒரு பிரச்சனை. பப்ஜியில கூட ஃப்ரெண்ட்ஸ்ட பேசி ஆடக்கூடாதுன்னா நாங்க என்ன பண்றது? ஒரு தனி மனிதன் என்ன செய்வான்?
விளையாடுறதுக்கு நேரங்காலம் இருக்கு. நைட்டு பதினோரு மணிக்கு போன் எடுத்தாங்கன்னா ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் விளையாண்டா என்ன பப்ஜி நான் கேக்குறேன்.
பப்ஜினாலே ஆடுறதுக்கு தாங்க. எத்தனை மணினா என்னங்க, தூக்கம் வந்தா தானங்க தூங்க முடியும், வச்சா தானே சாப்பிட முடியும்.
அதுக்கு நீங்க வெளியவே போய் சுத்திட்டு வந்துடலாமே. வீட்டுல உட்காந்து பாரா, ஆனா ஃப்ரெண்ட்ஸோட தான் பேசுவாரு. அதுக்கு நீங்க எதுக்கு வீட்டுல இருக்கணும்? சாரி, அடுத்த இருக்க ஃப்ரெண்டுக்கு என்ன?
அடுத்த தெருல இருந்தாலும் ஆக்சுவல் டிபேட் என்னன்னா தெளிவா சொல்லிடுறோம், ஃப்ரெண்ட்ஸ் தாங்க எங்க பிரச்சனை. அதை தான் இன்னைக்கு டிபேட்டா பேசணும் நாங்க. அதாவது என்ன, அடுத்த தெருல அவங்க இருந்து போறாங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. என் கூட என் வீட்டுல இல்ல இல்ல அப்ப நான் ஃபோன் பேசலாம்ல.